வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார் பவர் சிஸ்டம். நம்ம வந்து இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, இது வந்து எங்கன்னா நம்ம நாங்குநேரி தாலுகா பருத்திபாடுங்கிற ஏரியாவில் நம்ம வந்து ஒரு சோலார் கன்வர்சேஷன். அதாவது இதுக்கு முன்னாடி இவங்க வந்து 2 ஹெச்பியை நம்ம வந்து 5 ஹெச்பியை இப்போதைக்கு மாற்றி கொடுத்துருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு போர்வெல் இருந்தது. போர்வெல்ல 300 அடி ஆழம் தண்ணி இல்லை. ஸோ அப்போ அதை வந்து அதை ஆனால் இவங்களுக்கு வந்து 20 அடியில் தண்ணி இருந்தது. ஸோ அப்போ என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு 40 அடி கிணறு வெட்டியிருந்தாங்க. நம்முடைய சோலார் வந்து இவங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஒரு 2 ஹெச்பி பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியே வந்து 5 ஹெச்பியை வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். 5 ஹெச்பி கன்வெர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நம்ம 2-3 ப்ராஜெக்ட் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து சோலாரில் வந்து நம்மளோட இபிங்கிற அளவுக்கு, இபி என்ன இபியோட சோலார் அதிக அளவு ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ண முடியும்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, சோலாருங்கிறத பொறுத்தவரையில் பட்ஜெட்டுங்கிறத தான் பார்க்குறாங்க. அப்போ வந்து என்னன்னா அந்த கஸ்டமரும் அந்த அமௌண்ட்டு வந்து நமக்கு ஒர்த்தவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோன்னா நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நல்லா சூப்பராக பண்ணி கொடுக்கலாம்.
ஏ அப்பா,
இந்த கஸ்டமர் வந்து உண்மையில நம்ம மேலே முழு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. இந்த நம்மளுக்கு வந்து இபியோட நம்மளுக்கு வந்து நல்ல ப்ரெஷராக நமக்கு வந்து தண்ணி வேணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருந்தாங்க.
இங்க வருங்க, 5 எல்லாம் வருது.
ஸோ நம்ம அதுக்கு தகுந்தாப்ப மோட்டார் வந்து அவங்களுக்கு வந்து டெக்ஸ்மோவில் 3 பேஸில் ரன் ஆகக்கூடிய 5 HP motor open well pump அவங்களுக்கு வந்து சூஸ் பண்ணி என்ன மாடல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து தேர்ந்தெடுத்தோம்.
கொஞ்சம் லேசா லேசா தூக்கணும், லேசா லேசா கொஞ்சம் தூக்கணும், முடியலையோ? அவ்வளோ. ஏ அப்பா,
உண்மையில அதே மாதிரி அவங்களுக்கு வந்து தண்ணி ப்ரெஷர் 2 இன்ச்சு பைப்பு டெலிவரி அளவுக்கு தண்ணி வந்து கொடுத்துருந்தோம்.
ஆப்படுங்க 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 ஆப்படுங்க, மோட்டர் ஆப்படுங்க.
அதோட ப்ரெஷரை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
அப்படி கொண்டாங்க.
உண்மையில இதில் இவ்வளோ ப்ரெஷர் இருக்குமா அப்படின்னு கஸ்டமர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
டெக்ஸ்மோ.
ஸோ நிறைய இடம் இந்த மாதிரி சோலார்னாலே தண்ணி கம்மியாக வரும் அப்படிங்கிறதுலாம் ஆப்ஷன் கிடையாது. அதே போல் சோலாரில் வந்து பட்ஜெட்டில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பிஎல்டிசி, இன்னொன்று வந்து ஏசி டைப்பு. நம்ம ஏசிங்கிறது எப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து ரப்பாக யூஸ் பண்ணிக்கிடலாம். பிஎல்டிசிங்கிறது எப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி இருக்குது, அதை நம்ம வெளியே எடுத்து கொடுக்குற அளவுக்கு அது பண்ணி கொடுக்கும். அது வந்து ஒரு ஷார்ட் பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா வந்து அது எபிஷியன்சி கம்மியாக எடுக்கும். இது வந்து எபிஷியன்சி வந்து நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால, பவர் அதிகமாக ஜாஸ்தி எடுக்கிறதுனால அதுக்கு தகுந்த நமக்கு பட்ஜெட்டும் இன்க்ரீஸ் ஆகும். பிஎல்டிசி பொறுத்தவரையில் நம்மளுக்கு வந்து லிமிட்டா பேனல்லே யூஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.